பிரித்தானியாவில் ஒரு புதிய மாற்றம் வரப்போகுது. அரசாங்கம் ஒரு புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை திட்டத்தை அறிமுகப்படுத்த போறாங்க. இதனாலதான் வேலையும் விண்ணப்பிக்க வேண்டும், குடியிருப்பையும் பல சேவைகளை அணுகிறதுக்கும் இந்த அட்டை கட்டாயமாக இருக்க போகுது. ஆனா இந்த திட்டம் சட்டப்படி வாழ்வற்றவர்களுக்கு பயன்படுமா அல்லது சிலருக்கு கட்டுப்பாட்டு கருவியாக இருக்க போகுதா அப்படி என்றது எல்லாத்தையுமே நாம பல தகவல்களை இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். ஸோ ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. புதிதாக இந்த சில பேருக்கு மட்டும் அந்த ஹைப் பண்ண ஒரு புதிய பட்டன் வந்து இந்த யூடியூப் வீடியோக்குள்ள இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி விடுங்க. இன்னொரு 10 பேருக்கு வீடியோவை எக்ஸ்ட்ராவாக காட்டட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரித்தானிய மக்கள் அனைவரும் டிஜிட்டல் அடையாள அட்டை அப்படி என்ற ஒரு திட்டத்தை வந்து பிரதமர் ஸ்டாமர் வந்து அறிமுகப்படுத்த போறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்காகத்தான் இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரும் நிலையில இந்த திட்டம் அறிமுகப்படுத்த போற இருக்கிறதாக கூறப்படுகிறது. சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் பிரித்தானியாவில் வசிக்கிறதையும் வேலை செய்யறதை இலகுவாக்காம கடினமாக்குற வகையில தான் இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை என்ற திட்டத்தை வந்து முன்னெடுக்க இருப்பதாக பிரித்தானிய ஸ்டாமர் அமைச்சரவை கூட்டத்தின் போது தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில டிஜிட்டல் அடையாள அட்டை குறித்து அமைச்சர்கள் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக பிரதமர் அலுவலகம் தெரிவிச்சிருக்கு. இந்த திட்டத்தை பத்தி பாத்தீங்கன்னு சொன்னா சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் இப்படியான ஒரு திட்டம் பரிந்துரைக்கப்பட்டு இறுதியில சிவில் உரிமைகள் மீதான தாக்கம் குறித்து விவாதங்களை தொடர்ந்து அது கைவிடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்போ அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தொடர்பாக அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. இனிமேல் புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கிறதா இருக்கட்டும் அல்லது இந்த நாட்டில் வாழ்றதுக்கும் வேலை செய்யறதுக்கும் தங்களுடைய உரிமைகளையும் இருக்கு அப்படின்றத நிரூபிக்க தங்களுடைய டிஜிட்டல் அடையாள அட்டையை சமர்ப்பிக்கிறது வந்து கட்டாயமாக இருக்க போகுது. புதிய தங்குமிடங்களுக்கு செல்றவங்களா இருக்கட்டும், சலுகைகளை கோருறவங்களா இருக்கட்டும், அல்லது பொது சேவைகளை விரும்புறவங்களா இருக்கட்டும், இந்த விதிகளுக்கு வந்து அறிமுகப்படுத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வர்றதாக பிரதமர் ஸ்டாமருக்கு நெருக்கடி இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த டிஜிட்டல் அடையாள அட்டம் திட்டம் மிக விரைவில் நடைமுறைக்கு வரும் அப்படி என்று சொல்லியும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பிரித்தானியால புலம்பெயர்ந்தவர்கள் செயல்படும் 200 உணவகங்களை மூடவும் பிரதமர் ஸ்டாமர் வந்து திட்டமிட்டு வாராரு. எஸ்டோனியா உள்ளிட்ட பிற நாடுகள்ல இருந்து நடைமுறையில் இருக்கும் இது போன்ற டிஜிட்டல் ஐடி திட்டங்களை வந்து அமைச்சர்கள் ஆய்வு செய்து வர்றதாகவும் கூறப்படுகிறது. உண்மையாகவே இந்த திட்டத்தில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு சில நன்மைகள் இருக்கு. என்னண்டா, சட்டபூர்வமாக இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய வேலை செய்யும் உரிமையை எளிதாக நிரூபிக்க கூடியதாக இருக்கும். NHS, வீடு, அப்புறம் வேற சேவைகள் பெறுறதுக்கான டாக்குமெண்ட்ல இருக்கிற சிக்கல்கள் கூட குறையும். வேலை வாய்ப்பு, வீடு, வாடகை போன்ற இடங்கள்ல வந்து பாகுபாடின்றி வாய்ப்பு வழங்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஆனா சட்டம் தவறான முறையில பயன்படுத்தப்பட்டால் தனி உரிமையும் மனித உரிமையும் நிச்சயமாக பாதிக்கப்படும். சிலர் இந்த திட்டத்தில் புலம்பெயர்ந்தோர் மீதான கட்டுப்பாடு கருவியாக பயன்படுத்தப்படலாம். சட்டவிரோதமாக தங்கி இருக்கிறவங்களுக்கு வேலை அப்புறம் வீடு வசதிகள் போன்றவற்றை பெறுறதுக்கு வந்து கடுமையான விளைவுகள் உள்ளாக நேரிடும். ஆனால் சட்டவிரோதமான சரியான டாக்குமெண்ட் இல்லாம பிரித்தானியாவில் இருக்கீங்கன்னு சொன்னா இந்த டிஜிட்டல் அட்டையை வந்து பெறுறதுக்கு முடியாது. நீங்கள் சட்டபூர்வமான தங்குவதற்கான வழிகளை தேடுங்க. தொழிலாளர் விசா, குடும்ப விசா இது பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, தெரிஞ்சு கொள்ளுங்க. சட்டவிரோதமாக இருக்காம சட்டபூர்வமாக மாற்ற முயற்சி செய்து சட்ட ஆலோசனைகளை வந்து நிறைய லோயர்ஸ் இருக்காங்க, சொலிசிட்டர்ஸ் இருக்காங்க, போய் அவங்கள்ட்ட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. டிஜிட்டல் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டால் இல்லாதவர்கள் அரசு சேவைகள் மட்டுமல்ல வேலை வாய்ப்புகள் பெறுறதுக்கும் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள்கிட்ட தவறான தகவல் கொடுப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்க. இது எதிர்காலத்துல கடுமையாக தாக்கத்தை ஏற்படுத்தப்பட போகுது. உதவிக்கான சமூக அமைப்புகளை அணுகி உங்களுடைய சட்ட நிலை பற்றிய ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. டிஜிட்டல் அடையாள அட்டை கட்டாயமாகும் போது சட்டவிரோதமாக தங்கியிருக்காம சட்டபூர்வமாக இருக்கிறது தான் சிறந்ததாக அமையும். டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் அப்படின்றது சட்டபூர்வமானவர்களுக்கு சரியான ஆதாரமாகவும் பாதுகாப்பாக வழங்கும் ஒரு நல்ல ஒரு முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். இது அரசு சேவைகளை எளிதாகவும் அணுகிறதுக்கும் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துறதுக்கும் இது உதவும். இந்த திட்டம் மனிதநேயம் மற்றும் சமுதாய ஒருமைப்பாட்டுக்கு சேதமில்லாமல் நீதி அப்புறம் தெளிவுடன் அமுல்படுத்தப்படணும் என்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த திட்டத்தினூடாக அனைவரும் நியாயமான வாய்ப்புகளையும் பாதுகாப்பையும் பெறுவோம் என்றது நான் நினைக்கிறேன். இப்படியான நிறைய BRP கார்டுகள் அப்படி இப்படின்னு நிறைய திட்டங்கள் வந்தாலும் அது கடைசியில ஒரு விதத்துல இ சிஸ்டமாக மாத்துறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. கிட்டத்தட்ட அதே ஒரு கன்செப்ட்ல தான் நானும் இதை பார்க்கிறேன். அதாவது இலங்கையில இருக்கட்டும், இப்ப இந்தியாவில் ஆதார் கார்டு மாதிரி, இலங்கையில NIC மாதிரி இங்கேயும் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரதுக்கு தான் இவங்க ட்ரை பண்றாங்கன்றதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோன் அந்த வீடியோ. சியர்ஸ் மக்களே.